அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு தொடங்க போகுது. இந்த நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாகவே 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த ஒவ்வொரு ஆண்டு தொடங்கும் போதும் அந்த ஆண்டினுடைய கிரக பயிற்சிகள்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. அதாவது கிரக பயிற்சிகளுடைய அடிப்படையில் அந்த வருடத்திற்கான பலன்கள் கணிக்கப்படுது. அந்த கிரக பயிற்சிகள் மூலமாக அந்த ராசிக்கான பலன்களில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். அவர்கள் அந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். அப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் எப்படிப்பட்ட பலன்கள் கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் என்றால் வரக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டில் எப்படியான பலன்களை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, உங்களுடைய லட்சியம் என்ன, அதே போல் 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கு நடந்த மிக பெரும் ஒரு நன்மை என்ன அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாயில் நீச்சம் ஆகிற போது லேசான ஒரு ஆட்டம் காண வைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முதல் 6 மாதங்கள் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். எதை நினைச்சாலுமே பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கலாம். முடிவு செய்வதில் தாமதம் ஆகலாம். இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்ப்பதால் மே மாதம் வரை பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. சாதக பாதகங்கள் கலந்து தான் இருக்கும். அதே போல் 4வது இடத்துல சனி 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆக இருக்காரு. 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியால் வேலை தொழிலில் பிரச்சனைகள் வந்திருக்கலாம். அதே போல் சனி 5வது இடத்திற்கு செல்வதால் யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ராகு கேது மாற்றம் பெரிய பிரச்சனைகளை கொடுக்காது. இருந்தாலும் வேலையில் சற்று அலைச்சல் இருக்கலாம். குரு 8வது இடத்துக்கு பெயர்ச்சியாகி 2ஆம் இடத்தை பார்க்க இருக்காரு. இதனால் வருடத்தில் 2ஆம் பாதியில் கஷ்டப்பட்டாலும் கூட பண வரவு நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு வெளி மாநில பயணங்கள் கைகூடி வரும். பயணத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். திருமண அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் இது வரைக்கும் இப்போ திருமண வரன் நாங்கள் தேடிட்டே இருக்கோம், கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வருடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வருமா, லட்சாதிபதி யோகம் கிடைக்குமா, வருமானம் எப்படி இருக்கும், இதற்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோவில் பதில் இருக்குது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் இந்த பெயர்ச்சிகளால் என்ன மாற்றங்கள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது அவரவருடைய பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் சொல்லப்படுது. அந்த வகையில் உங்களுக்கு பலன் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதையுமே நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதாவது விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியம், கல்வி, பட்ஜெட், காதல், திருமணம், குடும்பம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம், பரிகாரம் இவையெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது முதலாவதாக தொழிலை பார்க்கலாம். தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலனும் சாதகமற்ற பலனும் நடக்கும். அதாவது கலவையான பலன்களை மாறி மாறி அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் சனியினுடைய பார்வை பலனானது உங்களுடைய ஆறாவது வீட்டின் மீது விழுவதால் வேலையில் சில அதிருப்தி உண்டாகலாம். இது மார்ச் மாதம் வரையில் இருக்கும். அதன் பிறகு சனியினுடைய பார்வை மாறுவதால் வேலையில் எந்த பிரச்சனையும் வராது. மேலும் வேலையில் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் வரும். 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் மே மாதம் வரையில் குரு விருச்சிக ராசிக்கு 7வது வீட்டில் இருப்பார். அதன் பிறகு 8வது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆவார். இந்த 7வது வீட்டு குரு பார்வை உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதன் பிறகு ராகு கேது பெயர்ச்சிகள் சாதகமற்ற இடங்களில் பெயர்ச்சி ஆவதால் தொழிலில் மந்த நிலை ஏற்படும். தொழில் சார்ந்து மற்றவர்களுடைய ஆலோசனை எதிர்பார்க்க நேரிடலாம். அவர்களுடைய ஆலோசனைப்படி செயல்பட்டால் நல்லதே நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் பலவீனமாகவே நீங்கள் காணப்படுறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் உங்களை நீங்களே முன்னேற்றி கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. படிப்பில் ஆர்வமின்மை ஏற்படலாம், கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். தொடர்ந்து கடினமாக முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாடத்தில் நல்ல கவனம் செலுத்த முடியும், நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பலன் பெற முடியும். விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் குருவினுடைய அருளால் மே மாதம் வரையில் நல்ல வருமானம் இருக்கும். சேமிப்பு கண்டிப்பாக உயரும். ஆனால் அதன் பிறகு வருமானத்தில் தொய்வு ஏற்படலாம். பட்ஜெட் ரொம்பவே டைட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வருமானம் வரும்போது சேமித்து வைத்தா ஆண்டின் பிற்பகுதியில் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வரவில் சிக்கல் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதாலையும் கவனம் தேவை. திருமண வாழ்க்கை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு குருவினுடைய அருளால் கண்டிப்பாக திருமணம் நல்லபடியாக நடக்கும். அதுவும் மே மாதத்திற்கு உள்ளாக அதற்கு உரிய பேச்சுவார்த்தையில் இருந்தால் நடக்கும். அதன் பிறகு குரு சாதகமற்ற நிலைக்கு செல்வதால் சிக்கல் ஏற்படலாம். திருமணம் கண்டிப்பாக தடைப்பட்டு கொண்டே இருக்கும். 2025ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் திருமண வாழ்க்கை கண்டிப்பாக இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதையுமே நல்லபடியாக அனுபவிக்கலாம். அதன் பிறகு அடிக்கடி கணவன் மனைவி சண்டை, மற்ற பிரச்சனைகள் என்று திருமண வாழ்க்கையில் சிக்கல் கண்டிப்பாக ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனை கண்டிப்பாக வராது.
காதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசியினர் உண்மையாக காதலித்து சனி பகவானே உங்களை சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதுவே உங்களுடைய காதல் மாறிக்கொண்டே இருந்தால் அது உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு சிக்கலை ஏற்படுத்தும். அதனால் எந்த ஒரு தவறான உறவும் வச்சுக்கக்கூடாது, எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். குடும்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி, குரு, ராகு, கேது பெயர்ச்சிகளின் காரணமாக 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரங்க கலவையான பலன்களையே பெறுவாங்க. முதல் பகுதி சிறப்பானதாக இருந்தாலும் கூட வருடத்தினுடைய நடுப்பகுதியில் சில ஏற்ற தாழ்வுகள் உண்டாகும். இல்லற வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை பெற முடியும். குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலும் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போகும். ஆண்டினுடைய இறுதியில் சாதகமான பலன்களையே பெறுவீங்க. சரி, சொத்து பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது யோகம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. வாங்கி விற்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல காலம்தான். இருந்தாலும் மே மாதத்துக்கு பிறகு ராகுவனுடைய பெயர்ச்சி பலன் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படும். வண்டி வாங்கும்போது எந்த வாகனம் வாங்க போகிறோம் என்பதில் ரொம்ப பதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். மேலும் இந்த ஆண்டு வாகனம் வாங்க ஏற்ற வருடம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் உங்களுக்கு விருப்பமான ஆண்டு, விருப்பமான அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு ஓரளவு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வருடம் அப்படின்னே சொல்லலாம். முதல் 3 மாதங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மார்பு தொடர்பான பிரச்சனை, இடுப்பு, மூளை, தலைவலி, முழங்கால் பிரச்சனை இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது ரொம்ப நல்லது. ஒரு சில நோய் பிரச்சனைகள் சரியானாலும் கூட புதிதாக உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படலாம். இந்த ஆண்டில் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் ஆஹா ஓஹோன்னு வாழ்க்கை இல்லை அப்படின்னா கூட ஓரளவுக்கு கலவையான பலன்களை எதிர்பார்க்க முடியும். கெடு பலன்களை தவிர்த்து முற்றிலும் நல்ல பலன்களை அனுபவிக்க பரிகாரங்கள் செய்து கொள்ளலாம். மாதத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு போகிறது ரொம்பவே நல்லது. உடலில் வெள்ளி நகைகளை அணிந்து கொள்வது சிறப்பு. எப்போதும் உங்களது உடலில் வெள்ளி நகைகளை இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அதில் கண்டிப்பாக பாதுகாப்பு முக்கியம் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கோங்க. சனிக்கிழமை நாட்களில் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை உங்களால் அனுபவிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை தோறும் சிவனுக்கு அபிஷேகம் செய்தீங்க அப்படின்னா நல்லதுங்க. அதிலும் குறிப்பாக இளநீர் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வரக்கூடிய 2025ஆம் வருடம் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த வீடியோக்கள்லையும் இன்னும் ராசிக்கான பலன்கள் பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
என்ன நண்பர்களே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.